அமெரிக்காவின் முப்பத்தி ஏழு டிரில்லியன் டாலர் கடன் சுமைக்கு தீர்வு காணாவிட்டால் விரைவில் அமெரிக்கா திவாலாகிவிடும் என பெரு வணிகர் எலான் மஸ்க் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
வால் ஸ்ட்ரீட் மாவ் என்கிற எக்ஸ் தள பயனாளர் ஒருவர் ஆண்டு அடிப்படையில் அமெரிக்க அரசின் மொத்த வருவாய் ஐந்து டிரில்லியன் டாலர் எனவும் இதில் அரசின் கடன் சுமைக்கான வட்டி விழுக்காடு ஒன்று புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர் என்பதையும் சுட்டிக்காட்டி ஐந்து டிரில்லியன் வருவாயில் அமெரிக்க அரசின் செலவு மட்டும் ஏழு டிரில்லியன் டாலர் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அமெரிக்காவின் இருபத்தி ஐந்து விழுக்காடு வரி வருவாய் அரசு வாங்கியிருக்கும் முப்பத்தி ஏழு டிரில்லியன் டாலர் கடனுக்கான வட்டியை செலுத்துவதற்கு மட்டுமே செலவிடப்படும் நிலைக்கு எப்படி வந்தோம் எனவும் அவர் வினா எழுப்பியுள்ளார். இதற்கு சான்றாக அமெரிக்க கருவூலத்துறையிலிருந்து பெறப்பட்டதாக கூறப்படும் ஒரு விளக்கப்படத்தையும் அவர் பகிர்ந்துள்ளார். அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஒரு டிரில்லியன் டாலராக இருந்த அமெரிக்க கடன் தொகை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முப்பத்து ஆறு டிரில்லியன் டாலராக உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வால் ஸ்ட்ரீட் மாவின் இந்த பதிவை தனது பக்கத்தில் பகிர்ந்துள்ள எலான் மஸ்க் இதே நிலை தொடர்ந்தால் உண்மையில் அமெரிக்கா திவாலாகிவிடும் எனவும் அனைத்து வரி வருவாயும் அமெரிக்காவின் கடனுக்கான வட்டி செலுத்துவதற்கு மட்டும் செலவிடப்பட்டால் வேறு எதற்கும் எதுவுமே மிச்சம் இருக்காது என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன், அதே போன்று ரஷ்யா உக்ரைன் போரை என்னால் நிறுத்த முடியும், இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்தி விடுவேன், நான் நினைத்தால் ஈரானை இரண்டு நிமிஷத்தில் இல்லாமல் செய்து விடுவேன் என்றெல்லாம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் பில்டப் செய்து வருகிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
லேடன் பேசுறியா?
லேடன்னா?
பின் லேடன் பேசுறியா? என்ன லுக்கு? ஐயா ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முனையா பேசுறா? எடுப்பா இருக்கு ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.